அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தருடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாவகம் எது? ஒருத்தர் வந்து எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, அது எந்தெந்த பாவகம் தொடர்பு இருக்கும்போது அந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்னாம் பாவம் தொடர்பு இருந்தால் மட்டுமே ஒருத்தருக்கு திருமணத்தை செய்து வைக்குது. ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்னாம் பாவம் தொடர்பு இல்லாமல் ஒருத்தருக்கு திருமணம் சாமர்த்தியமாக நடப்பதில்லை. ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு புதிய நபர் வருவதை தான் ரெண்டாம் பாவம் குறிக்குது. கணவனோ மனைவியோ அல்லது ஒரு குழந்தை பிறப்போ ரெண்டாம் பாவம் சம்பந்தப்படாம ஒரு புதிய நபர், ஒரு புதிய உறவு நம்ம குடும்பத்துக்குள்ள கண்டிப்பா வராது. இப்ப ரெண்டாம் பாவங்கிறது ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு புதிய நபருடைய வருகையத்தான் ரெண்டாம் பாவம் குறிக்கும். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணம் செய்து வைக்கக்கூடிய பாவம் ஏழாம் பாவம். தனக்கு ஒரு கணவனோ தனக்கு ஒரு மனைவியோ வரணும் அப்படின்னா ஏழாம் பாவம் சம்மதிக்கணும். ஏழாம் பாவத்துல நிறைய காரகத்துவம் இருக்கு. திருமணம், நண்பர்கள், கூட்டாளி, சமுதாய அந்தஸ்து அப்படி நிறைய இருக்கு. அப்ப ஏழாம் பாவம் சம்மதிக்கும் போதுதான் ஒருத்தருக்கு அங்கீகாரமான திருமணம் நடக்குது. சொந்த பந்தம், உற்றார் உறவினர் அனைவரும் சேர்ந்து செய்து வைக்கக்கூடிய திருமணம் ஏழாம் பாவம். அப்ப ஏழாம் பாவத்துல அந்த திருமணங்கிற அங்கீகாரத்தை கொடுக்குது. பதினொன்னாம் பாவம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஆசை நிறைவேறக்கூடிய பாவம் பதினொன்னாம் பாவம். ஒருத்தர் எதை ஆசைப்பட்டாலும் ஒரு வீடு கட்டலாம், ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஒரு பொருள் வாங்கலாம், ஒரு சொத்து வாங்கலாம்னு நினைச்சு அவர் ஆசைப்படுறாருன்னா ஒருத்தருடைய ஆசை நிறைவேறக்கூடிய பாவகம் பதினொன்னாம் பாவம். அப்ப பிறர் மனம் நோகாதபடி ஒரு ஆசை நிறைவேறது பதினொன்னாம் பாவம். அப்போ ஒருத்தர் திருமண காலம் எப்போதுன்னு கேட்டா ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்னாம் பாவம், இந்த மூணையும் நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்துல நின்ற கிரகங்கள் அல்லது ரெண்டு ஏழு பதினொன்னுக்கு அதிபதிகளான கிரகங்கள், திசைகள், புத்திகள் வரக்கூடிய காலத்துல தான் ஒருத்தருக்கு திருமணத்தை செய்து வைக்கும். ரெண்டாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ பதினொன்னாம் பாவத்திலேயோ நின்ற கிரகங்களோ அல்லது அந்த பாவ அதிபதிகளோ தசையோ புத்தியோ வரக்கூடிய காலத்துல தான் திருமணம் செய்து வைக்கும். அப்ப இந்த மூணு பாவம் ஏதேனும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். கிரக சேர்க்கையாவோ அல்லது அந்த பார்வையாவோ அல்லது நட்சத்திரத்துல நிற்கிறதோ இப்படி ஏதோ ஒரு தொடர்பு. ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவம் தொடர்பு இருந்து அது தசாபுத்தி வரக்கூடிய காலத்துல திருமணத்தை செய்து வைக்கும்.
ரெண்டு ஏழு பதினொன்னு கூடிய அதிபதிகள் கோச்சாரத்துல ஒன்னா இணையும் போதும், ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவாதிபதி, ஏழாம் பாவாதிபதி, பதினொன்னாம் பாவாதிபதிகளுடைய அதிபதிகள் ஒரு கோச்சாரத்துல எங்கேயாவது ஒன்னா இணையும் போதும் ஒரு திருமணத்தை அது செய்து வைக்குது. அப்ப ரெண்டு ஏழு பதினொன்னு கூடிய அதிபதிகளுடைய தசபுக்தி வரக்கூடிய காலத்துல திருமணம் நடக்கும். ரெண்டாவது, ஏழாம் பாவத்தினுடைய ஆரம்ப ந புள்ளி, ஏழாம் பாவகத்தினுடைய ஆரம்ப புள்ளி. உதாரணத்துக்கு ஒரு கும்பலக்னம்னு வச்சுக்குவோம். கும்பலக்னத்துக்கு ஒரு ஆறு டிகிரியில ஏழாம் பாவகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த ஏழாம் பாவத்தினுடைய நட்சத்திர அதிபதி கேது. கேது தசையோ கேது புத்தியோ வர்ற காலத்திலையும் திருமணத்தை செய்து வைக்கும். ஒரு பாவத்தினுடைய நட்சத்திர அதிபதி, ஒரு பாவத்தினுடைய ஆரம்ப புள்ளின்னு சொல்லுவோம் அதை. அப்போ ஒரு நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப புள்ளி யாரோ, ஒரு பாவத்தினுடைய ஆரம்ப புள்ளியினுடைய நட்சத்திராதிபதி யாரோ அவருடைய தசாபுத்தி வர்ற காலத்திலையும் சம்பவத்தை உறுதியா செய்யுது. அப்ப ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகளுடைய தொடர்பு ஏதேனும் ஒரு விதத்துல இருந்து அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்திலேயோ, ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகள் கோச்சாரத்துல ஒன்னா இணையக்கூடிய காலத்திலேயோ ஒருத்தருக்கு உறுதியா திருமணத்தை செய்து வைக்கும். இதுல என்ன ஒரு சின்ன சிக்கல்னா, ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்தோட எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டா அதுக்கு பேரு மாரகம்னு அர்த்தம். ரெண்டாம் பாவத்தோடையோ ஏழாம் பாவத்தோடையோ பதினொன்னாம் பாவத்தோடையோ எட்டாம் பாவம் சம்பந்தப்படும் போது மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை அது தரும். மாரகம்னா என்னன்னா, மரணத்துக்கு நிகரான ஒரு வலி, வேதனை, ஒரு அவஸ்தையை தர்றதுக்கு பேரு தான் மாரகம். உயிர் போகணும்னு அவசியம் இல்லை. அப்ப அந்த மாரகம்ங்கிறது எப்படி நடக்குதுன்னா, ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகளோட அஷ்டமாதிபதி தொடர்பு ஏதேனும் ஒரு விதத்துல இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதியோட அஷ்டமாதிபதி தொடர்பாகும் போது செய்த திருமணத்துல சந்தோஷத்தை விட வலி வேதனை அதிகமா இருக்கும். ஒரு திருமண ஒரு திருமண நிகழ்ச்சியில ஒரு தேவையில்லாத ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது, ஒரு தவறான அசம்பாவிதம் நடக்கிறது, ஒரு தேவையில்லாத ஒரு வலி வேதனையை தர்றது அஷ்டமாதிபதி தொடர்பாகும் போது செய்த திருமணம் வலி வேதனையை கண்டிப்பா தரும். அப்ப ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்தோட எட்டாம் பாவம் சம்-, சம்பந்தப்படும் போது அது மாரக பாவகம்னு அர்த்தம். அது மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை தருது, அல்லது மாரகமே கூட நிகழ்த்துது. எத்தனையோ திருமணத்துல ஒரு நல்ல சுபகாரியம் நடக்கும்போது நெருங்கிய உறவுல ஒரு அசுபகாரியத்தை ஏற்படுத்தி அந்த திருமணத்தை நிப்பாட்டுறதா நடத்துறதாங்கிற ஒரு குழப்பத்துல கொண்டு போய் விட்டதும் உண்டு. அப்போ ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்தோட எட்டாம் பாவம் சம்பந்தப்படும் போது திருமணத்துக்கு பதிலாக அது மாரகத்தை தருது. ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்தோட எட்டாம் பாவம் தொடர்பு இல்லைன்னா அது திருமணத்தை செய்து. இது ரெண்டுத்தையும் கவனமா நம்ம பார்க்கணும். ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் திருமணம், அது அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லைன்னா அந்த திருமணம் சிறப்பா நடத்தி முடிக்குது. அங்க அஷ்டமாதிபதி தொடர்பு வந்துட்டு அந்த திருமணத்துல கசப்பு, வலி, வலி, வேதனை, ஒரு அச அசம்பாவிதம், ஒரு அசுபகாரியம் நடத்தாம அந்த சுபகாரியத்தை நடத்த விடுறதில்லை.
அப்ப குரு பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வர்றவங்க நிறைய பேர் கேட்டிருக்கலாம், இந்த ஜாதகத்துக்கு குருபலன் யோகம் வந்துருச்சா, எப்ப குருபலன் யோகம் வருது அப்படின்னு. குருபலன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு திருமணம் நடக்கும்போது எல்லா சொந்த பந்தங்களும் ரொம்ப சந்தோஷமா சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பேர் குருபலன். ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ முடிஞ்சா ரெண்டு பேருக்கும் குருபலன் இருப்பது ரொம்ப நல்லது. ரெண்டு பேருக்கு குருபலன் இல்லை, யாரேனும் ஒருவருக்கு குருபலன் இருக்குது அப்படின்னா அந்த குருபலன் இருந்து திருமணம் செய்யும் போது எல்லா சொந்தங்களும் தலைமை தாங்கி அந்த திருமணத்தை நடத்தி வைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாடிக்கையாளர் வீட்டில் கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா அண்ணன் தம்பிங்க பங்காளிங்க பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க. எந்த நல்லது கெட்டதுலையும் அவங்க பதினாலு வருஷமா கலந்துக்கல. இந்த நபருடைய பெண்ணுக்கு திருமணம் செய்யறாங்க, அந்த பெண்ணுக்கு குரு பலன் யோகம் இருக்கு. அந்த திருமணத்துக்கு போய் அவர் அழைக்கும் போது எல்லா சொந்தமும் ஒண்ணு கூடுது. அப்படி பல தலைமுறையா பகை விரோதமா இருந்தவர்கள் கூட ஒண்ணு சேர்ந்து அந்த திருமணத்தை சந்தோஷமா வைக்கிறதுக்கு பேரு தான் குரு பலன். எல்லாரும் வந்து ஒரு சம்பவத்தை சந்தோஷமா நிகழ்வா செய்யுது. எல்லாத்துக்குமே குருபலன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு குருபலன் இருக்கும்போது அந்த கூட்டமும் அந்த ஜனமும் பெரிய லெவல்ல சேர்ந்து அந்த திருமணத்தை பெரிய லெவல்ல சந்தோஷமா நடத்துது. அப்ப குருபலன் யோகம் இருப்பது நல்லதான்னா கண்டிப்பா நல்லதே. குருபலன் யோகம் இருப்பதனால எந்த தவறும் இல்லை. வெறும் குருபலன் மட்டும் பத்தாது, மற்ற தசா புத்திகளையும் நம்ம பார்க்கறது தான் ரொம்ப சிறப்பு. மற்ற தசா புத்தி பார்க்கணும், மற்ற கோச்சாரத்திலையும் நம்ம பார்த்துட்டு தான் குருபலன் மட்டும் திருமணத்தை செய்து வைக்கிறது இல்லை. மற்ற தசை புத்தி அந்தரம் கோச்சாரம் இவைகளெல்லாம் நம்ம பார்த்து தான் அந்த திருமணத்துக்கு நம்ம ஒரு அனுமதியை தரோம். அப்போ ஒரு திருமணத்துல நடத்துறதுக்கு இத்தனை விதமான விதிமுறைகள் இருக்கான்னா ஆமாம். ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவம் கட்டாயம் திருமணத்தை செய்து வைக்கும். ரெண்டு ஏழு பதினொன்னாம் பாவத்தோட அஷ்டமாதிபதி சம்பந்தப்படும் போது அந்த திருமணத்தை அவமானத்திலேயோ மன வருத்தத்திலேயோ கொண்டு போய் விடுதுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ரெண்டு ஏழாம் பாவத்துல எவ்வளவு பெரிய பாவகிரகம் இருந்தாலும் அது கண்டிப்பா திருமணத்தை செய்து வைக்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க ரெண்டுல ராகு ஏழுல கேது இருக்குது, இல்ல ரெண்டுல ராகு கேது இருக்குது ஏழுல ராகு கேது இருக்குதுன்னா அந்த திருமணம் நல்லபடியா நடக்காது, இல்ல ஒரு திருமணமே ஆகாது. அப்படி இல்லை. ரெண்டாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ பாவகிரகமே இருந்தாலும் அந்த திருமணத்தை இது கட்டாயம் செய்து வைக்கும். அப்ப ரெண்டு ஏழாம் பாவத்துல பாவகிரகங்கள் இருந்தால் அந்த திருமணத்தை தாமதம் செய்வதை தவிர தடை செய்வதில்லை. கொஞ்சம் காலம் கடந்து போய் திருமணம் நடக்கலாம், நம்ம எதிர்பார்த்த நேரத்துக்கு திருமணம் நடக்காம போகலாம். அப்ப ஏழாம் பாவத்துல ராகு கேது இருக்கிறது, ரெண்டாம் பாவத்துல ராகு கேது இருக்கிறது நாகதோஷம்னு நம்ம ஜோதிடத்துல எடுத்துக்கிறோம். ஆனா பாபகிரகமும் திருமணத்தை செய்து வைக்கும். நாகதோஷம் திருமணத்தை தடை செய்வதில்லை, திருமணத்தை தாமதப்படுத்துற வேலையை செய்யுது. அது கூட சில எதிர்பார்ப்புகளால தான் நாகதோஷ ஜாதகம் திருமணத்தை தள்ளி தள்ளி போடுறாங்க.
நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரெண்டு ஏழு பதினொன்றாம் பாவம் திருமணத்தை செய்து வைக்கும். குரு பலன் இருந்தால் இன்னும் சிறப்பு. ஒரு ல ஒரு பாவத்தினுடைய ஆரம்ப புள்ளி நட்சத்திராதிபதி யாரோ அவருடைய தசாபுத்தி வர்ற காலத்திலையும் திருமணத்தை நடத்தி வைக்கும். ரெண்டு ஏழு பதினொன்றாம் பாவத்தோட எட்டாம் பாவம் சம்பந்தப்படுதான்னு பார்த்து திருமணம் செய்யறது நல்லது. ரெண்டு ஏழு பதினொன்றாம் பாவத்தோட எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட அது திருமணம் செய்யாது, மாரகத்தை செய்யும் அல்லது மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தையோ அவஸ்தையோ தரும் அப்படிங்கிறத இந்த பதிவுடைய விளக்கம். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் என்னோட நம்பருக்கு முன்பதிவு செய்து விட்டு வரலாம். அல்லது கால் பண்ணி உங்களோட ஜாதகத்தை பதிவு பண்ணிட்டு உங்கள் நேரத்தை பதிவு பண்ணிட்டு முன்பதிவு பெற்று வரலாம். நன்றி, வணக்கம்.